கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ கட்டுகிறாள் பாகம் 20. இன்றைய நாளில் நாம் பார்க்கிற காரியம் தோல்வி. ஆம் பிரியமானவர்களே, தோல்வி யாருக்குத்தான் இல்லை? இயேசு கிறிஸ்துவே தோல்வியைத்தான் சிலுவையிலே ஜெயித்து ஜெயத்தை பெற்றார். அவர் நமக்கு ஒரு முன் மாதிரியாக இருக்கிறார். இன்றைக்கு அநேக பெண்கள் தோல்விகளை கண்டே மனம் உடைந்து மனம் கசந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் தோல்விகளை நாங்கள் மேற்கொள்வது எப்படி? கிறிஸ்துவோட மேற்கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்ப நாம் கிறிஸ்துவ பிள்ளைகளாகி நாங்க ஆவியின்படியே நடக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான தீர்ப்பும் வழங்கப்படாது. காரணம், நாம் ஜெயத்தை மாத்திரம் பெற்றுக் கொள்ளுவோம், ஜெயத்தை மாத்திரமே பெற முடியும். அப்ப ஆண்டவர் ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறாரே. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தோல்விகளை கண்டு சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு தோல்வி அனுமதித்தார் என்று சொன்னால் தோல்விக்கு பின்னால நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு வெற்றி காத்திருக்கிறது. இன்றைக்கு நாங்க வேதத்துல பார்ப்போம், எத்தனை பேரு தோல்விகளை சந்தித்து ஜெயத்தை பெற்றவர்களா இருக்கிறாங்க. பாருங்க, மோசையா இருக்கிறார். மோசே வந்து ஜனங்களை வந்து எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழி நடத்தி வந்தார். ஆனால் அவருடைய குணம் எப்படி இருந்தது? அவர் பரிசோதித்து பார்த்தார், கண்மலையில தண்ணீர் வருகிறதா என்று சொல்லி அந்த கோலை 2 முறை அடித்தால் அதனால் என்ன நடந்தது? கர்த்தருடைய கோபம் அவருக்கு கானான் தேசத்துக்கே போக முடியாமல் போய்விட்டது. அப்படியாக அவர் திரும்பியுமாக ஆண்டவரிடத்துல அவர் மாறினவராய் காணப்பட்டார். சூழ்ச்சி நமக்கு வரும், சூழ்ச்சிகள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் கர்த்தருடைய கோல் நம்மிடம் இருக்குமானால் நாம் தோல்விகளை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது நமக்கு. தாவீது ராஜா பாருங்க, எத்தனை முறை அவர் வந்து தோல்விகள், ஆனாலும் அவர் பாருங்க ஜெயத்தை பெற்றார். காரணம், கர்த்தர் கூட இருந்தாரு. அப்ப நாம நினைக்கிறோம், நமக்கு தோல்விகள் வரும் பொழுது கர்த்தருக்கு நம்மை பிடிக்கல, கர்த்தருக்கு நம்மை நான் ஏதோ தவறு செய்து விட்டேன், அதான் கர்த்தர் தண்டிக்கிறார் நாம நினைக்கிறோம், சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இங்க பாருங்க, வசனம் சொல்லுகிறது, தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, அவர் வஞ்சகம், சூழ்ச்சி, கொலைபாதக செயல்களால் அவர் வந்து தோல்வியுற்றவர். அவருடைய இருதயம் வந்து தேவனுக்கு ஏற்றதாக இருக்கல. காரணம் வந்து அங்கே அவர் இச்சையின்படி அவங்க என்ன செய்யறாரு, அங்க பத்சேபால பாக்குறாரு, அதை நிமித்தமாக கொலை செய்கிறாரு. அப்ப அங்க வஞ்சகம், சூழ்ச்சி எல்லாம் கடந்து வந்து அவர் கொலைக்காரனாக கூட ஆகிறாரு. ஆனாலும் கூட அவர் மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்துல வரும் பொழுது கர்த்தர் அவரை ஏற்றுக்கொண்டு ஜெயத்தை கொடுக்கவில்லையா? அவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கர்த்தர் கொடுக்கவில்லையா? இங்கு நம்முடைய வாழ்க்கையிலும் குறைகள் இருக்கிறது தான். ஆண்டவரிடத்தில் நாம் திரும்புவோமானால் நமக்கு ஜெயம் கிடைக்கும். தோல்விகள் ஒரு சாதாரண ஒரு தீர்வு தான். அந்த தோல்விகளின் மூலமாக நாம் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தோல்வியை கொடுத்தார் என்றால் அதற்கு ஒரு தீர்வை நமக்கு நிச்சயமாய் வைத்திருக்கிறவராக இருக்கிறார். அப்போ நாம் தோல்விகளை கண்டு பயப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்து தோல்விகளை எல்லாம் நமக்காக சந்தித்திருக்கிறாரு. அவர் யாரு? தேவனாக இருந்து நமக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய தோல்வி! இந்த உலகத்துக்கு வந்தார், சிலுவையில் அறையப்பட்டு மரிப்பதற்கா நம்மை மீட்க வந்தார். ஆனா அவருடைய மரணம் எப்படி இருந்தது? கொடூரமாய் இருந்தது. இன்னைக்கு அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வருகிற தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. தோல்வி உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தோல்வி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தோல்வி எந்த இடத்துல நாம தோல்வியுற்றோம் என்பதை கண்டுபிடிப்பதற்கு உதவியாக இருக்கிறது. அப்போ நாம எல்லாம் யாரு? சாதாரணமானவர்கள் இல்ல. நாமெல்லாம் கர்த்தருடைய கிருபையின் பாத்திரங்களாக இருக்கிறோம். அப்ப நம்முடைய பாத்திரத்தை அவர் எப்பவும் நிரப்புறவராக இருக்கிறாரு. எனவே தோல்விகளை ஜெயமாய் மாற்றுகிற கிறிஸ்துவோட நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னா வருத்தப்பட மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளும் கஷ்டங்களை பார்த்து வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, எல்லாவற்றையும் அவர் சொன்னா அதற்கு பின்பதாக ஒரு வெற்றி இருக்கும். முதல்ல நமக்கு எப்படி தோன்றும்? ஆண்டவர் நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுத்து விட்டாரே, எனக்கு இதுல இருந்து விலக்கி விட்டாரே, இந்த கம்பெனில இருந்து என்னை விலக்கி விட்டாரே, என்னுடைய நல்ல நண்பர்கள் சகோதரிகள் என்னை வெறுத்து ஒதுக்கி விட்டார்களே என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துல இருந்து உங்களை தூக்கிட்டாங்களா, அந்த இடத்தை விட்டு உங்களை விலக்கிட்டாங்களா, சந்தோஷப்படுங்க. வெற்றியின் முதல் படி அவையாகத்தான் இருக்கும். நீங்க வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல வெளியேற்றப்பட்டீங்களா, கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு பெரிய வேலையை ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். தோல்வி வெற்றியின் படிகளாய் நமக்கு அமைந்து விடுகிறது. தோல்வியானவர்களைத்தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினாரு. பாருங்க, தாவீது ராஜா பாவம் செய்தாரு, கொலை செய்தாரு. ஆனால் கர்த்தர் எடுத்து அவரை பயன்படுத்தி கொண்டிருந்தாரு. ஆனா கர்த்தருக்கு பிரியமாக அவரை நடத்தினாரு. ஆபத்துகள் வரும் போதெல்லாம் அவரை சந்தித்தாரு. அவரோட இருந்தாரு. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமான பாத்திரமா இருந்தாலும் கூட வெறித்து குடித்து நிர்வாணமாய் கிடக்கும் பொழுது பிள்ளைகளை என்ன செய்தார்? அவர் சபித்தாரு. ஆனாலும் கூட சாபத்துக்குள்ளாக்கப்பட்டார் அந்த சந்ததிகளை. ஆனாலும் அவர் தோல்விதான். அங்க பிள்ளைகள் சபிக்கப்பட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் நோவாவை பயன்படுத்தவில்லையா?
வெறித்து கிடக்கிறார் என்று சொல்லி நோவாவை கர்த்தர் தள்ளி விடலையே, அவருடைய பிள்ளையாக அவர் ஏற்றுக்கொண்டார் அல்லவா? அதேதான் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஒரு நாளும் தள்ளி விடுகிற தேவன் இல்ல. பாவங்கள், குற்றங்கள், குறைகள் என்ன செய்தாலும் அவர் வந்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். விரோதமா எழும்புகிற ஆயிரம் விரோதங்கள் எழும்பலாம். இயேசுவையே சிலுவையில ஆணி அடித்தார்கள், அவரையே இப்படியெல்லாம் கொலை செய்தார்கள். ஏனென்றால் அந்த உண்மையாக இருந்தார், நேர்மையாக இருந்தார். இன்றைக்கு உண்மையாக இருக்கிற உங்களுக்கு, நேர்மையாக இருக்கிற உங்களுக்கு நிறைய பாடுகள் தான் வரும். கர்த்தர் கூட இருக்கிறபடியால அவைகளை சமாளிப்பதற்கான பலனையும் அடுத்த பக்கம் அவர் கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் விழுந்து போகும் போதெல்லாம் யாரு நம்மை தூக்க முடியும்? யாராலும் தூக்க முடியாது. ஆனால் தேவன் வந்து அவர் தூக்குவார். முகம் குப்புற விழுந்து கிடந்தாலும் எலும்பு அவர் கண்டிக்க மாட்டார். கண்டிக்கிற தேவனா இருந்தா இன்றைக்கு எவ்வளவு பேர் வந்து பாவத்துக்கு விழுந்து போயிருப்பார். இன்றைக்கு அநேகர் சொல்றது வந்து, ஒருவருக்கு பலவீனம் என்றால் அவங்க செய்த பாவம் அவர்களுக்கு இப்படி ஆயிற்று. அப்படி பார்க்க போனா இந்த உலகத்துல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே பாவமும் தோல்வியும் கஷ்டங்களும் இயக்கங்களும் கொலைகளும் இப்படி பலதரப்பட்டதான கஷ்டங்களில் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் கர்த்தர் அப்படியாக நம்மை தண்டித்து விடுகிற தேவன் அல்ல. நம்ம அழுது புலம்பி கஷ்டப்பட்டாலும் என்னை ஆண்டவர் கைவிட்டுட்டீங்க என்று சொன்னாலும் கூட அவர் எழுந்திரு மகனே, எழுந்திரு என்று சொல்லி அன்பின் குரலால் உங்களை எழுப்புவார். நிச்சயமாய் உருவாக்குற தகப்பனா இருக்கிறாரு. அவர் யுத்தத்தில் அவருடைய யுத்தமா இருக்கும். உங்களை வெளியேற்றினாங்களா, ஏசினாங்களா, திட்டினாங்களா, உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை பெற்றுக் கொடுக்கிற ஒரு தேவன் உங்களோட கூட இருக்கிறாரு. தோல்வியை கண்டு நீங்கள் உடைந்து போய் நொறுங்கி போனீர்கள் என்று சொன்னா அது சாத்தானுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும். அவன் கை கொட்டி சிரிப்பான். ஒரு பிள்ளைங்க தோல்வியிலே சோதனையிலே உடைந்து போயிருக்கிறாள், இவள் விழுந்து விட்டாள் என்று சொல்லி அவன் கை கொட்டி சிரிப்பான். சாத்தானை முறியடிக்க நீங்கள் எப்படியும் எப்பவுமே ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, ஜெயத்தை பார்க்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக பெண்களுடைய வாழ்க்கையில தோல்வியே தான், தோல்வினால உடைச்ச மன உளைச்சல் தான், கஷ்டங்கள் தான், எல்லாம் வெறுத்து ஒதுக்கின போது கூட கண்ணீரோட இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் தான். கவலைப்படாதீங்க, ஜெயத்தை கொடுக்கிறவர் உங்களோட இருப்பாரு. ஏன்னா அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு ஒரு நாள் விலக மாட்டேன், பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுவேன், நான் உன்னோட கூட இருந்து உன்னை நடத்துவேன், நான் உன்னை ஒரு நாளும் தள்ளவே மாட்டேன் என்று தோல்வியில விழுந்து கிடக்கிற உங்களை ஆண்டவர் கூப்பிடுகிறாரே. பிரியமானவர்களே, தோல்வி என்பது நமக்கு ஒரு படி. முதல் படியில விழுந்து ஏறி வெற்றியின் சிகரத்தை அடைய முடியும். தோல்வியில தான் நிறைய காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். தோல்வியில தான் நாம நிறைய படிப்பினைகள் நமக்கு படித்து கொடுக்கப்படுது, கற்றுக்கொள்ளுகிறோம். தோல்வியில தான் நம்ம அநேகரை நாம் இனம் காண முடிகிறது. அப்ப தோல்வியில தான் நாம் நம்பிக்கையை வளர்க்க முடிகிறது. தோல்வியில தான் விசுவாசத்தை காத்து கொள்ள முடிகிறது. எனவே தோல்விகள் வரும்போது சந்தோஷப்படுங்க. தோல்விகள் வரும்போது எனக்கு இந்த தோல்வி வந்து நான் அடுத்த படிக்கு நான் நடக்க போறதுக்கான ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்படுங்க.
உங்களுடைய பலத்தால் அல்ல, தேவனுடைய பலத்தால் அந்த தோல்வியை மாற்றக்கூடியவராயிருக்கிற ஆண்டவரே சொல்லிட்டாரு, இந்த உலகத்துல உங்களுக்கு எல்லா பாடுகளும் இருக்கிறது, ஆனால் அதை தேவன் ஜெயமாய் மாற்றுகிறவராயிருக்கிறாரு. பாடுகள் வரும், ஆனா இயேசு அதை மாற்றுவாரு. அவருக்குள்ள இருந்தா தான் நம் ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். நாங்க உலக பிரகாரமாக வருகிற தோல்விகள் வந்து தேவ சமூகத்துல வந்து வெற்றியை கொண்டு வருகிறது. எனவே பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம அநேக தந்தைமார்கள் அநேகர் வந்து தோல்விக்கு பின்புதான் அவர்கள் ஜெயத்தை பெற்றார்கள். அதே ஜெயத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். குறைவுகளை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போமானால் நாம் குறைந்து கொண்டேதான் போவோம். குறைகளை பார்த்து நாம் வெற்றி, தோல்வி, கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? எந்த இடத்துல கடன் ஆரம்பிக்கப்பட்டது, ஏன் கடன் வந்தது என்று ஆராய்ந்து பார்த்து அதற்கான தீர்வுகளை எடுப்பதற்கு இந்த தோல்வி, இன்னைக்கு தோல்விகள் வந்தாதான் நாம் ஜெயிக்க முடியும். எனவே இன்றைய நாளில தோல்விகளை கண்டு உடைந்து போயிருக்கிற சகோதரிகளே, எழும்புங்க, எழுந்து பிரகாசிங்க. தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறாரு. உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண ஆயத்தமாய் இருக்கிறாரு. நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவன் உங்களோட இருக்கிறாரு. பிரச்சனைகள் எல்லாம் கடந்து வருவதற்கு அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறாரு. பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போயிருக்கிற உங்களை அவர் தட்டி எழுப்புகிறாரு. மகளே, நீ எழும்பு. தாவீதை மன்னித்து அவரை நேசித்த தேவன் உங்களை மன்னிக்க மாட்டார். உங்களை நேசிக்கிற தேவன் உங்களை விட்டு விடுவாரா? உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணி உங்களுக்காக ஒரு பாதை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. உங்களுக்கான நேரான வழியை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அந்த நேரான வழியில நீங்க கடந்து போவீர்கள். ஆனால் ஜெயத்தை இலகுவில பெற்றுக் கொள்ள முடியும். இந்த உலகம் நமக்கு சின்ன உலகத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது கிறிஸ்து நம்மோட கூட இருந்தால்தான் இந்த உலகத்துல சந்தோஷமாய் நமக்கு வாழ முடியும். தோல்விகளை கண்டு துவண்டு போயிட்டு இருக்கிற, துவண்டு போயிருக்கிற தேவ பிள்ளையே, சகோதரியே, கர்த்தர் உன் தலையை மறுபடியும் உயர்த்தி உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போக போகிறார். எந்த இடத்துல விழுந்தாயோ அந்த இடத்துல இருந்து பல மடங்கு உயரத்து கொண்டு போக போகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆனந்த களிப்பாய் இன்றைக்கு மாற்ற போகிறார். ஆமேன். இரக்கமுள்ள தேவனே, தோல்வியை கண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரிகளுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்தின ஆசீர்வாத மழையை ஊற்றுவீராக. தேவரே, இந்த பிள்ளைகள் எல்லாம் உடைந்து போயிருக்கலாம். என் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வி, எது செய்தாலும் தோல்வி என்று பயத்தோடு இருக்கலாம். மாற்றுங்க, தோல்வியை ஜெயமாய் மாற்றுங்க, ஆனந்த களிப்பாக மாற்றுங்க, கண்ணீர் எல்லாம் மாற்றுங்க. பாலைவனமாய் இருக்கிறவர்கள் வாழ்க்கையை சோலைவனமாய் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.